AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருடம் குரோதி ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு பதினோரு மணி ஒரு நிமிடத்துக்கு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. ரெண்டரை வருடம் ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். ஏழரை சனி ஏழரை ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவர்களுக்கு வந்து மூன்று கட்டங்களாக அது பிரிக்கப்படும். முதல் ரெண்டரை ஆண்டுகள் வந்து விரய சனியாகவும், அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனியாகவும், இறுதி ஆண்டு வந்து பாத சனியாகவும் இருக்கும். சனி பகவான் நீதிக்காரகன். தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப ராகுவோட போய் சனி சேர போறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல இது நடக்க போகுது. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த ஒன்றரை மாத காலகட்டம் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால மிகப்பெரிய கண்டம் நீங்குது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ராகு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா ராகு வந்து முன்னோர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர். சனி பகவான் வந்து நிகழ்கால உங்களுடைய பாவ கணக்குகளை போடக்கூடியவர். முன்னோர்களின் பாவ கணக்குகளை ராகு பகவானும் உங்களுடைய பாவ கணக்குகளை சனி பகவானும் கொடுப்பாங்க. அப்ப இந்த ஒன்றரை மாத காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிறதால பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போறாரு. அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா ரிஷப ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய பத்தாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாவே பார்ப்போம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்டுஹஸ்தாய தீமகி தன்னோமந்த பிரச்சோதயாது அப்படிங்கிற சனி பகவான ஸ்லோகத்தை சொல்லிட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன பரிகாரம் நம்ம செய்துக்கலாம் அப்படிங்கிறத விரிவாகவே பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒன்பதாம் வீட்டில் இருந்து வந்த சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் வீட்டுக்கு வரப்போறாரு. எட்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியான சனி பத்தாம் வீட்டுக்குள்ள நுழைய போறாரு. அங்கிருந்துகிட்டு பன்னெண்டாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பார்க்க போறாரு.
சனி ஒன்பதை விட்டு பாக்கியஸ்தானத்துல இருந்தார். இப்போ அது ஒரு நல்ல இடம். சனி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல சனி இருந்தாலும் சனியோட பார்வை பதினொன்று மூணு ஆறாம் வீட்டுல விழுது. பதினோராம் வீட்டில் சனி பார்வை கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்தையே காலி பண்ணிடுவார். அப்போ லாப வீட்டை சனி பார்த்தார் அப்படின்னா லாபம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்காது. என்னதான் எண்ணெய் தடவிக்கிட்டு உருண்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழி மாதிரியே உழைப்புக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பணம் அப்படிங்கிறது வந்தே இருக்காது. எந்த முன்னேற்றமுமே இருந்திருக்காது மிதுன ராசிக்காரர்களுக்கு. கஷ்டப்படாம இருக்கிறவங்க எல்லாமே முன்னுக்கு வராங்க. ஆனா நேர்மையா இருக்கிற சொந்த தொழில நேரங்காலம் பார்க்காம உழைக்கிறேன், ஆனாலும் கூட பெருசா லாபம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னும், வாங்கின கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு தான் இருக்கேன் இது வரைக்கும் அப்படின்னும் புலம்பிக்கிட்டே தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். மூன்றாம் வீட்டை இதுவரைக்கும் பார்த்திருப்பார். சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதால அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்களால பிரிவு அப்படிங்கிறது வந்திருக்கும். ஆறாம் வீட்டை சனி இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான். நோய் அப்படிங்கிறது குறையும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். கடன் நோய் பகையை குறிக்கக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதால அந்த ஆதிபத்தியங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைச்சு கொடுப்பார். நோய் இருந்துச்சுன்னா அதை நீங்கும், கடன்கள் அடைபடும், போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது நீங்கும். வட்டிக்கு கடன் வாங்கி இருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நகையை வச்சு அப்படி இப்படின்னு பேங்க்ல கொண்டு வச்சு நம்மளுடைய தேவைக்கு வச்சுக்கிறதும் அதை புரட்டிக்கிறதும் இந்த மாதிரியான சூழ்நிலை தான் மிதுனராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். சனி பத்தாம் வீட்டுக்கு வருவதால மிதுனராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னா, கர்மஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு சனி வரும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. சனி பகவானுடைய பார்வை பன்னெண்டுல விழுது. அப்ப விரைய செலவை பார்க்குறாரு சனி பகவான். அதனால தெண்ட செலவுகள் அப்படிங்கிறது குறையும் இனிமேல். இதுவரைக்கும் குடும்பத்துக்குள்ள ஒருவர் மாற்றிக்கு ஒருவருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனையால செலவு செய்திருப்பீங்க. திடீர் திடீர்னு செலவுகள் வரும். சுப செலவுகளாக இருந்தால் கூட திடீர் திடீர்னு வரும். இல்லை வண்டி வாகனங்களால செலவுகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். மண் மனை இடம் அப்படிங்கிறத வாங்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து சுப செலவாக மாறும். ஒன்பதாம் வீட்டுக்கு ராகு வரப்போறாரு மிதுன ராசிக்கு. அதனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் அப்படிங்கிறது தேவை. இந்த விவசாயம் செய்கிறவங்கெல்லாம் விஷச்சந்துக்கள் கடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இரவு நேரத்துல வெளியில செல்வதை வயதானவங்கெல்லாம் குறைச்சிக்கணும். இரவு நேரத்தில் பயணம் செய்யும் பொழுதும் கவனமாக இருக்கணும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இதுவரைக்குமே நான் தொழிலாளியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது நம்ம ஒரு கடை வச்சு முன்னேறணும்னு ரொம்ப நாளாக அதற்குண்டான முயற்சியையும் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக ஆசையாகவும் இருக்கும் உங்களுக்கு. அந்த முயற்சிகளுக்கு ஏற்ற சந்தர்ப்பம் அப்படிங்கிறது கூடி வரும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில். அதை பயன்படுத்திக்கிங்க மிதுனராசிக்காரர்கள்.
அதே மாதிரி இங்கே நிறைய யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் ஒன்றுமே செயல்படுத்த முடியாது. செயல்படுத்தினா பணம் விரயம் ஆயிடுமோ, இல்லை நஷ்டம் ஏற்படுமோ, சண்டை வருமோ, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களோ ஒழிஞ்சு ஒரு தெளிவான முடிவு அப்படிங்கிறது இது வரைக்கும் எடுத்திருக்க மாட்டாங்க. இனிமேல் தெளிவான முடிவெடுத்து உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. சனியோட பார்வை வந்து நாலாம் வீட்டிலையும் விழுது. அப்போ தாயாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது வரும். ஏழாம் வீடு அப்படிங்கிறது கலத்தரத்தில் சனி பகவானுடைய பார்வை விழுது. அப்போ கூட்டுத்தொழிலிருந்து தனித்து வருவீங்க. கூட்டுத்தொழில் செய்துட்டு வந்தாலும் அதில் பிரச்சனை ஏற்பட்டு விலகி வந்துடுவீங்க. சின்ன முதலீடு போட்டாவது தனியாக தொழில் செய்யறதுக்கு முன் வருவீங்க. இனிமேல் நண்பர்கள் வகையில் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாத்தையுமே வேண்டாம். அப்படி கொடுத்திருந்தாலும் வாங்கிருங்க, நீங்கள் வாங்கியிருந்தாலும் கொடுத்துருங்க. வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கு. சனியோட பார்வை ஏழாம் வீட்டுக்குள்ள விழுவதால குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது, வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வார்த்தைகளில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்குங்க. நட்புகள் உறவுகள் மீது அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்கு இரட்டை குணம் அப்படிங்கிறது உண்டு. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் வீட்டுக்கு பேச்சு ஆகுறாரு. பத்தாம் வீட்டுல பாவி கிரகமான சனி பகவான் வருவது நல்லதுதான். பத்தாம் வீட்டுல சுப கிரகம் இருந்தா தான் உங்களுக்கு கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. பாவ கிரகம் அப்படிங்கிறது இருக்கலாம். தொழிற்காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் நல்ல அனுபவத்தையும் கொடுக்க போறாரு. தொழிலையும் வேலையிலையும் மெதுவான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாக போகுது. நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்துக்கிட்டு வந்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். உடலிலையும் சரி மனதிலையும் சரி புத்துணர்வு அப்படிங்கிறது பிறக்க போகுது. இதுவரைக்கும் ஏதாவது ஒரு எதிர்மறை சிந்தனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதையெல்லாம் தவிர்த்துட்டு நேர்மறை எண்ணங்களோடு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அணுக போறீங்க. வீட்டில் சுப செலவுகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. வீடு கட்டலாம், மனை வாங்கலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் திருமணத்துக்கு தேவையான பொருள்கள் வாங்கலாம். இந்த நேரத்தில் ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்குங்க. தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சனி பகவானோட மூன்றாம் பார்வையா பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதால தூக்கம் அப்படிங்கிறது இருக்காது. தூக்கம் இல்லாத இரவுகள் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்பட போகுது. சனி பகவானுடைய ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது தேவை. பத்தாம் பார்வையா ஏழாம் வீட்டை பார்க்கறதால கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்ததால நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். குரு பேச்சுக்கு பிறகு ஓரளவு உங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறது நிகழும். தொழில் மற்றும் குடும்பங்கள்லாம் நிறைய இழப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அஷ்டமத்து சனியிலிருந்து விடுபடுவதால சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகமாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம். மிதுன ராசிக்கு சனி வந்து அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர் தான் பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டுக்கு வருவது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த சனிப்பெயர்ச்சி சொந்த தொழில் தொடங்குவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு உங்களுடைய தொழிலை நடத்துவீங்க. தந்தை வழி சொத்துக்கள் அப்படிங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கைகூடாத முயற்சிகளுக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமையை அனைவரும் பாராட்டி அங்கீகரிப்பாங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, தைரியம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில். உங்கள் ராசியில் குரு வந்து ஜென்ம குருவாக வருவதால் பொருளாதார சிலர் வந்து தவறாக வழி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீட்டுலலாம் புதியவர்களை நம்பாமல் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள்ல அதிக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இரவு நேரத்தை தவிர்த்துட்டு காலை நேரத்தில் அதிகமாக கல்வியில கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா மதிப்பெண் அதிகமாக எடுக்க முடியும். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி களத்துல இறங்கி கடுமையா வியர்வை சிந்தி உழைக்கணும். துப்புரவு தொழிலாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவே இருக்கும்.